ஹலோ மக்களே, இந்த வண்டியில் தான் எங்கள் வீட்டுக்காரவங்க டெய்லி வியாபாரத்துக்கு போயிட்டு வருவாங்க. அதிகமாக கிராமப்புறங்களுக்கு தான் போவாங்க. அப்போ வந்து இதில் வந்து என்னென்ன சரக்கு இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, சாக்ஸ் இருக்குது, துண்டு இருக்குது, கைலி இருக்குது, போர்வை இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மெயினாக நைட்டி. நைட்டி சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்கலேருந்து நைட்டி இருக்குது, புடவ இருக்குது. அப்புறம் ரெடிமேட் சட்டை சின்ன பிள்ளைங்களுக்கு, பிறந்த குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே இதில் இந்த பேக்கில் வச்சுருக்காங்க. நைட்டி ஐட்டம் இருக்குது, ப்ளவுஸ் பிட்டு. ப்ளவுஸ் பிட்லாம் வந்து நல்லா குவாலிட்டியான பிட்டு தான் எடுத்து வச்சுருப்பாங்க. ஏன்னா கிராமப்புறங்களில் எல்லாம் விவசாயம்தான். விவசாயம் பார்க்குறவங்க நல்ல கிளாத்தாக நம்ம கொடுக்கணும் அப்படின்ட்டு நல்ல துணியாக தான் எடுத்து வச்சுருப்பாங்க. விற்றுட்டும் வருவாங்க. அதே ப்ளவுஸை நம்மள்ட்ட 8 பிட்டு, 7 பிட்டு, 10 பிட்டு கூட வாங்கிட்டு வந்திருக்காங்க. நானே வெட்டி தச்சு கொடுத்துருப்பேன். எல்லாம் கிராம பக்கத்தில் இருக்கிறதுனால எல்லாம் வந்து ஒரு ஆடம்பரமாக தச்சு போட மாட்டாங்க. ரவுண்டு நெக் வச்சு சாதா ப்ளவுஸு எல்லாருக்கும் தச்சு கொடுப்போம். இப்போ அதில் வந்து ஒருத்தவங்க என்ன செஞ்சுருக்காங்க, நல்லா எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு தெரிஞ்சவங்க இந்த பலாப்பழத்தை தூக்கிட்டு போய் பிள்ளைகள்கிட்ட கொடு தம்பி அப்படின்னாங்களாம். உடனே அவங்க அந்த பலாப்பழத்தை எடுத்துகிட்டு வந்து, நாங்கள் வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். போயிட்டு வந்து பார்க்குறோம், இவங்க இந்த பலாப்பழத்தை அறுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏதுங்க பலாப்பழம் அப்படின்னு கேட்டேன். இது மாதிரி தெரிஞ்சவங்க வீட்டில் கொடுத்தாங்க அப்படின்னாங்க. முக்கனியில் ஒரு கனி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அந்த நாளையிலேயே இதில் சொல்லியிருக்காங்க மா பலா வாழைன்னு. இதில் வந்து பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டான ஒரு பலாப்பழத்தை ஒருத்தவங்க வந்து மனசோடு இதை போய் பிள்ளைங்கள்ட்ட கொடுங்க, அறுத்து சாப்பிடுங்கன்னு சொல்லி அந்த விவசாயி சொல்லியிருக்காங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ ஒரு பெருந்தன்மையான மனசு. அது நம்மள்ட்டையும் கொண்டு வந்து இவங்க சொல்லும்போது தெரிஞ்சவங்க கொடுத்தாங்க, இது எடுத்துகிட்டு போங்கன்னு 2 நாளாக சொல்லிகிட்டு இருந்தாங்க. இப்போ நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், பிள்ளைங்கள்ட்ட அறுத்து கொடுப்போன்ட்டு அதான் அறுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. பாருங்கள், இந்த பழத்தினுடைய ஒரு தன்மையை பாருங்கள். அந்த நாளையில் சொல்லியிருக்காங்க, அப்பன் சடையன் ஆத்தா சடைச்சி பிள்ளை சக்கரை கட்டின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்? மேலே அந்த சொறி சொறியாக இருக்கிறது அப்பாவாம். அவங்க தான் வந்து அந்த சடை சடையாக இருக்கிறத இவங்க வந்து அம்மாவாம். இவங்க 2 பேர்த்தையும் காமந்து பண்ணிக்கிட்டு இந்த பழத்தை வந்து இந்த பலாப்பழத்தை வந்து இந்த சடை சடையாக இருக்கிறத நல்லா கட்டி காவந்து பண்ணி வச்சு அந்த நாளையிலே எவ்வளோ ஒரு கருத்தான பழமொழி பாருங்கள்.